பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்க? உங்கள் பிள்ளைங்க
என் பிள்ளைங்களுக்கு இதை பற்றி ஒரு புரியல.
புரியலை. இல்லை அப்பா எங்கே, அப்பா குழந்தைங்க கேட்கும்ல. இப்போ பெரியவங்களாயிட்டாங்க கொஞ்சம், டென்த்து நைன்த்து படிக்கிறாங்கன்றப்ப வந்து
ஆனால் பெரியவன் கொஞ்சம் அழுதுகிட்டே இருப்பான். அப்பா எங்கம்மா அப்பாவை கேட்டு அழுவான். சின்னவனுக்கு அது தெரியல.
உங்கள் வீட்டுக்கார் மேலே நீங்கள் வேறு என்னெல்லாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? என்ன நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்க? அவர் இதனால் தான் அப்படி அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு சொல்லுவோம் இல்லையா? என்னெல்லாம் சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்? உங்களுக்கு என்ன வேணும்? இது ரெண்டும் தெளிவாக சொல்லுங்கள்.
பிள்ளைங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணுறதில்ல, பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லைன்றீங்களா? ஆறு வருஷம் ஆச்சு. ம்
ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்டலை.
சரி. ம்
இப்போ லாஸ்ட்டே பத்தாவது படிக்கிறப்போ ஆரம்பத்தில் பத்தாயிரம் ரூபா கொடுத்தாரு. அதுதான் அவர் போய் அஞ்சு வருஷத்தில் எனக்கு கொடுத்தா ஒரே காசு. அதான்
சசிகலா தான் கதின்னு இருந்தாரா இல்லை வேறு வேறு தொடர்புகள் இருந்தது அவருக்கு?
தெரியாது மேம் எனக்கு.
தெரியாது உங்களுக்கு. ஆனால் நீங்கள் பார்க்குறப்போ ஓடி போனது சசிகலாவோட தான் இல்லையா?
ஆ
ம் சரி. வேற என்ன வந்து?
என்கிட்ட என்கிட்ட வந்து என்ன கேட்குறாரு, அவள் எங்கே போவா, நம்ம கூட இருக்கட்டும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு மேம். எனக்கு எதுவும் பண்ண பண்ணாட்டியும் என் பிள்ளைங்க மே இப்போ டென்த்து படிக்கிறாங்க.
சரி
ரெண்டு பேரும் ஹையர் ஸ்டடீஸ்க்கு அப்போது நிறைய காசு கட் கட்டுற மாதிரி இருக்குது.
சரி
இப்போ சின்னவனுக்கு இன்னும் கூட நான் ஃபீஸ் கட்டவே இல்லை.
சரிங்க
ஸ்கூல்லேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
சரிங்க.
என்ன எனக்கு என்னை ஒரு பொருட்டா நினைக்காட்டி கூட என் பிள்ளைங்களுக்காவது ஏதாவது
என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
மேற்கொண்டு படிக்கிறதுக்கு
அழாமல் சொல்லுங்கள். அழாமல் தைரியமாக இருங்க. அழாமல் சொல்லுங்கள். இங்கே வந்துட்டீங்கல்ல, தைரியமாக இருங்க, அழாதீங்க.
மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுக்கு.
படிக்கிறதுக்கு அவர் உங்கள் பண உதவி பண்ணணும், பண உதவி வேணும், அவர் உங்களுக்கு பணம் கொடுக்கணும் பிள்ளைங்களை படிக்க வைக்க.
ஆமாம், பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நாலு வருஷம் ஆச்சு மேடம் புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து. இது மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க கிட்ட பழைய ட்ரெஸ் தான் வாங்கி போட்டுட்ருக்கேன். புது ட்ரெஸ் கூட என்னால் வாங்கி தர முடியல.